வணக்கம். இன்றைய கலந்துரையாடலுக்கு உங்களை வரவேற்கிறோம்.
வணக்கம்.
இன்னைக்கு நாம வந்து மூணு விதமான மனநிலைகளை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ம்.
நம்பிக்கைவாதம், அதாவது ஆப்டிமிசம், அப்புறம் அவநம்பிக்கைவாதம், பெசிமிசம், அப்புறம் இது ரெண்டுல இருந்தும் கொஞ்சம் வித்தியாசமா நடைமுறைவாதம், பிராக்மட்டிசம்.
சரி. ஓகே.
இதுக்கான முக்கிய கருத்துக்கள் வந்து Optimist, Pessimist and Pragmatist Meeford அப்படின்னு ஒரு வலைப்பதிவு கட்டுரையிலிருந்து எடுத்திருக்கோம்.
சரி, நல்ல தலைப்பு.
நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த மனநிலைகள்லாம் எப்படி வேலை செய்யுது, குறிப்பா இந்த பிசினஸ் ஸ்டார்ட் அப் சூழல்ல இது எப்படி வெளிப்படுதுன்னு புரிஞ்சுக்கணும்.
ஆமா.
அதோட இந்த நடைமுறைவாதம்னு சொல்றோமே, அது எப்படி ஒரு தனித்துவமான பயனுள்ள பார்வையை தருதுன்னு பார்க்கலாம்.
நிச்சயமா.
வின்ஸ்டன் சர்ச்சில் சொன்னதா ஒரு விஷயம் சொல்வாங்க.
ம்.
அவன் நம்பிக்கைவாதி எல்லா வாய்ப்பிலையும் கஷ்டத்தை பார்க்கறான், நம்பிக்கைவாதி ஒவ்வொரு கஷ்டத்திலையும் வாய்ப்பை பார்க்கறான் அப்படின்னு.
நல்ல மேற்கோள்.
நீங்க எப்போதாவது யோசிச்சிருக்கிறீங்களா, நீங்க எந்த வகைன்னு? இல்ல இதுக்கு வேற வழி எதுவும் இருக்கா?
ஆமா, இது ஒரு முக்கியமான கேள்வி.
இந்த கேள்விகளுக்கு பதில் தேடுவோம் வாங்க, கொஞ்சம் விரிவாகவே அலசுவோம்.
கண்டிப்பா. இந்த தொழில் முனைவோர்கள் கூட பழகுறதே ஒரு சுவாரஸ்யமான அனுபவம் தான்.
எப்படி சொல்றீங்க?
ஏன்னா அவங்க இயல்பாவே கப் பாதி நிறைஞ்சிருக்குன்னு நினைக்கிறவங்க. வாய்ப்புகளை, சாத்தியங்களை முதல்ல பாப்பாங்க.
சரி.
அந்த நம்பிக்கை தான் எவ்ளோ தடைகள் வந்தாலும் அவங்கள ஓட வைக்குது, பல நேரம் ஜெயிக்கவும் வைக்குது.
ஆமா, அந்த பாசிட்டிவ் எனர்ஜி ரொம்ப முக்கியம். ஆனா இந்த கட்டுரை ஆசிரியர் ஒரு எச்சரிக்கையும் கொடுக்கறாரு இல்லையா?
ஆமாம்.
ஒரு கம்பெனில, குறிப்பா ஸ்டார்ட் அப்ல, ஒரேடியா இந்த கப் ஹாஃப் ஃபுல் மனநிலை மட்டும் இருந்தா அது ஆபத்துங்கிறா.
கரெக்ட். பொதுவா நாம கப் ஹாஃப் ஃபுல்னா நம்பிக்கைவாதம், கப் ஹாஃப் எம்டினா அவநம்பிக்கைவாதம்னு சொல்றோம்.
ஆமா.
ஆனா இங்கே ஒரு முக்கியமான வேறுபாடு இருக்கு. நம்பிக்கைவாதிங்க எல்லாம் நல்லா நடக்கும்னு நம்புவாங்க. அவநம்பிக்கைவாதிங்க வந்து பொதுவா எல்லாம் தப்பா போகும்னு நினைப்பாங்க.
இது ஒரு கருப்பு வெள்ளை மாதிரி பார்க்கப்படுது இல்லையா?
ஆமா, இந்த விவாதமே அப்படிதான் போகும், சரி தப்புன்னு.
ஆனா வாழ்க்கை அப்படி இல்லையே. இங்கதான் அந்த மூணாவது பார்வை வருது, நடைமுறைவாதிகள், பிராக்மட்டிஸ்ட்ஸ்.
கரெக்ட். கட்டுரையாளர் அவங்கள மர்ஃபியோட விதிய ஃபாலோ பண்ற மாதிரி சொல்றாரு.
எது தப்பா நடக்க முடியுமோ அது தப்பா நடக்குங்கிறதா?
ஆமா, anything that can go wrong will go wrong. இத மனசுல வச்சு செயல்படுறவங்க.
பார்த்தா இவங்கள கூட அவநம்பிக்கைவாதிகள்னு தப்பா நினைக்க வாய்ப்பு இருக்குதே.
அங்கதான் முக்கியமான வேறுபாடு இருக்கு பாருங்க. அவநம்பிக்கைவாதி ஒருவேளை உங்களை சோர்வடைய செய்யலாம்.
ம்.
ஆனா நடைமுறைவாதி உங்களை காப்பாத்த முயற்சி பண்ணுவார். ஹோவர்ட் குவின் ஒருத்தர் சொல்ற மாதிரி.
சொல்லுங்க.
நடைமுறைவாதிங்க என்ன நம்புறாங்கன்னா, நாம செயல்முறையில ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி அதை நம்ம கட்டுப்பாட்டுல வச்சிருந்தா மட்டும்தான் விஷயங்கள் சரியா நடக்கும்.
ஓ.
அவங்க பிரச்சனைய சும்மா சுட்டி காட்ட மாட்டாங்க, அதை எப்படி எதிர்கொள்றதுன்னு தயாரா இருப்பாங்க.
அப்போ அவங்க வெறும் பிரச்சனையை யோசிக்காம தீர்வுக்கான தயாரிப்புல கவனம் செலுத்துறாங்க, அப்படித்தானே?
கரெக்ட்.
கட்டுரையில ஒரு நல்ல உதாரணம் இருந்துச்சு, நிதி திரட்டுறது சம்பந்தமா.
ஆமா, ரொம்ப நல்ல உதாரணம் அது. அவரோட ஒரு கஸ்டமர் கம்பெனி, அவங்க அடுத்த கட்ட நிதி திரட்டிட்டு இருந்தாங்க.
சரி.
இன்வெஸ்டர்ஸ் கிட்ட பேசிட்டு இருந்தாங்க.
ஒரு இன்வெஸ்டர் கூட பேசினது சரியா வரல. அவங்க விதிமுறைகள் சரிப்படாதுன்னு சொல்லிட்டாங்க.
ஓ, ஏமாற்றம் தான். அப்புறம்?
அதுக்கப்புறம் இன்னொரு இன்வெஸ்டர் கூட மீட்டிங். அது ரொம்ப நல்லா போச்சு.
ஓ, அப்படியா?
அந்த இன்வெஸ்டர் ரொம்ப உற்சாகமாயிட்டாரு. அடுத்த மீட்டிங்குக்கும் ஏற்பாடு பண்ணார். இவங்க கேட்ட மதிப்பீட்லயே அவரோட இன்வெஸ்ட்மெண்ட் கமிட்டிக்கு கொண்டு போறேன்னு சொல்லிட்டார்.
அடா, இது அவங்க தேடின வாய்ப்பு மாதிரி இருந்திருக்குமே.
ஆமா, சரியா அவங்க தேடினது மாதிரி தெரிஞ்சது.
அந்த கம்பெனி சிஇஓ அப்போ ரொம்ப சந்தோஷமா இருந்திருப்பார்.
ஆமா, பயங்கர குஷியில இருந்தார். இந்த ஒரு டீலே போதும்னு முடிவு பண்ற நிலைமைக்கு வந்துட்டார்.
சரி.
அவங்க மூணாவதா ஒரு இன்வெஸ்டர் குரூப்பையும் அணுக முயற்சி பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த ரெண்டாவது டீல் கன்ஃபார்ம் ஆயிடுங்கிற நம்பிக்கையில மூணாவது குரூப் கிட்ட பேச்ச நிறுத்திடலான்னு அந்த சிஇஓ நினைச்சார்.
ம் இதுதான் அந்த அளவுக்கு அதிகமான நம்பிக்கையோட ஆபத்துன்னு சொல்ல வரீங்களா?
கரெக்ட். இங்கதான் கட்டுரையாளரோட அந்த நடைமுறை பார்வை வந்துச்சு.
அவர் என்ன சொன்னார்?
அவர் அந்த சிஇஓ கிட்ட சொன்னார், நல்ல விஷயம்தான், ஆனா நீங்க அந்த மூணாவது இன்வெஸ்டரையும் தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கணும்னு.
சிஇஓக்கு ஆச்சரியமா இருந்திருக்குமே.
ஆமா, அவர் கேட்டார், ஏன் இந்த ரெண்டாவது மீட்டிங் அவ்வளவு நல்லா போச்சே, இந்த டீல் கண்டிப்பா கிடைக்கும்னு நான் நம்புறேன்னாரு.
அது நியாயமான கேள்விதானே. எல்லாம் நல்லா போகும்போது எதுக்கு பிளான் பி?
அப்போ ஆசிரியர் கேட்டார், சரி, ஒருவேளை இந்த டீல் நடக்கலன்னா என்ன பண்ணுவீங்க? ரெண்டு வாரம் கழிச்சு அந்த இன்வெஸ்ட்மெண்ட் கமிட்டி இங்க திட்டத்தை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்கன்னு நியூஸ் வந்தா உங்க பிளான் என்ன?
ம்
சிஇஓ சொன்னார், அப்போ நான் திரும்ப மூணாவது இன்வெஸ்டர் குரூப்பை காண்டாக்ட் பண்ணுவேன்.
ஓ, அதுல ஒரு சிக்கல் இருக்கு.
அதுதான் ஆசிரியர் கேட்டார், அந்த ரெண்டு வாரத்தை இழக்க முடியுமா?
ஆமா, நேரம் முக்கியம் இல்லையா?
சிஇஓ யோசிச்சுட்டு, இல்ல முடியாது, அதனால நான் மூணாவது குரூப்பையும் தொடர்ந்து அணுகிறது தான் சரின்னு ஒத்துக்கிட்டார்.
இது அவநம்பிக்கைவாதம் இல்ல?
இல்லவே இல்ல, இதுதான் நடைமுறைவாதம். சாத்தியமான தடைகளை முன்னாடியே யோசிச்சு மாற்று வழிகளை ரெடியா வச்சுக்கிறது. இது ஒரு மாதிரி கண்டிஞ்சன்சி பிளானிங்.
அந்த உதாரணம் நல்லா விளக்குது. அதாவது நம்பிக்கையை விடாம ஆனா யதார்த்தத்தையும் மறக்காம இருக்கிறது.
ஆமா
இன்னொரு உதாரணமும் சொன்னார் இல்லையா, பணப்புழக்க திட்டம் பத்தி, கேஷ் ஃப்ளோ பிளானிங்.
ஆமா, அதுவும் நல்ல எடுத்துக்காட்டு. ஒரு சின்ன டெக்னாலஜி கம்பெனியோட கேஷ் ஃப்ளோ பிளான்ஸ பார்த்துட்டு இருந்திருக்கார்.
சரி,
சிஇஓவும் டீமும் ரொம்ப டீட்டெயில்டா ஒரு மாடல் ரெடி பண்ணிருந்தாங்க. ஆனா எந்த மாடல் மாதிரியும் அதுவும் நிறைய அனுமானங்கள் அடிப்படையா வச்சிருந்தது.
அது இயல்புதானே.
ஆமா, குறிப்பா சேல்ஸ் டீம் செட் பண்றதுக்கு எவ்ளோ செலவாகும், அது மூலமா வர்ற வருவாய் வளர்ச்சி எப்படி இருக்கும்னு, இப்படி சில விஷயங்கள்.
சரி, இதுல என்ன பிரச்சனை?
பிரச்சனை என்னன்னா, அந்த அனாலிசிஸ் ஒரே ஒரு பாதையை மட்டும்தான் காட்டுச்சு. ஒரே ஒரு செட் ஆஃப் அனுமானங்கள், ஒரே ஒரு செட் ஆஃப் கணிப்புகள்.
ஓ, அப்படியா?
ஆசிரியர் அவரோட அனுபவத்துல இருந்து அந்த அனுமானங்களை மட்டும் புரிஞ்சுக்கவே மூணு மணி நேரம் எடுத்துக்கிட்டாராம். அப்புறம் அந்த அனுமானங்களை மாத்தி பார்க்க ஆரம்பிச்சார்.
எதுக்கு மாத்தினார்? கணிப்பு தப்புன்னு தோணுச்சா?
இல்ல, அவருக்கு என்ன நடக்க போகுதுன்னு கரெக்டா தெரியாது. ஆனா எந்த அனுமானமும் ஒரு குறிப்பிட்ட ரேஞ்ச்குள்ள தான் இருக்கும்னு தெரியும்.
சரி.
அதனால சேல்ஸ் டீம் செலவு கொஞ்சம் கூடனா என்ன ஆகும், வருமானம் எதிர்பார்த்ததை விட குறைஞ்சா என்ன ஆகும், இப்படின்னு பல என்ன நடந்தால், அதாவது what if scenarios ஆராய்ஞ்சார்.
ஆஹா, அப்போ ஒரே ஒரு கரெக்ட் பதில தேடாம பல சாத்தியக்கூறுகளை அலசி பார்த்திருக்கார்.
அதுதான் பாயிண்ட். இதனால என்ன ஆச்சுன்னா, ஆசிரியரால இல்ல அந்த சிஇஓவாலேயே புது உண்மைகள் புரிஞ்சது.
எப்படி?
வேற வேற அனுமானங்கள் மாறும்போது கம்பெனியோட ஃபினான்ஷியல் நிலைமை எப்படி மாறும்னு அவர் புரிஞ்சுக்கிட்டார். அந்த மீட்டிங் முடிவுல அவரோட கம்பெனி ஃபியூச்சரை பாதிக்கக்கூடிய முக்கியமான கீ லிவர்ஸ் எதுன்னு அவருக்கு ஒரு புது தெளிவான புரிதல் கிடைச்சது.
இது வெறும் நம்பிக்கை இல்ல, அவநம்பிக்கையும் இல்ல, அதை தாண்டின ஒரு செயல்முறை மாதிரி இருக்கு.
மிக சரியா சொன்னீங்க. இதுதான் நடைமுறைவாதத்தோட செயல்பாடுன்னு சொல்லலாம்.
அதாவது சும்மா உற்சாகப்படுத்துறவரா நம்பிக்கைவாதி இல்லாம, இல்ல எல்லாத்தையும் கேள்வி கேட்கிறவரா அவநம்பிக்கைவாதியும் இல்லாம, யதார்த்தத்தை ஏத்துக்கிட்டு பல சாத்தியக்கூறுகளுக்கு தயாரா இருக்கிறது.
ஆமா, கரெக்ட். நாம எவ்வளவு நல்லா பிரச்சனைய புரிஞ்சுக்கிட்டோம் நினைச்சாலும் நம்ம கணிக்கிற திறன் வந்து அது முழுமையானது இல்லங்கறத நடைமுறைவாதி ஏத்துக்கிறாரு.
சரி.
அதனால முடிஞ்ச வரைக்கும் பல what if சினாரியோஸ்க்கு தயாரா இருக்கணும். இது ஒரு விதமான யதார்த்தமான பார்வை.
அதனாலதான் கட்டுரையாளர் கடைசியில தன்னை ஒரு யதார்த்தவாதி, ரியலிஸ்ட் அப்படின்னு சொல்றார் போல.
ஆமா, அதாவது சூழ்நிலைய உள்ளது உள்ளபடி பார்த்து அதுக்கேத்த மாதிரி தயார் பண்ற ஒருத்தர்.
அப்போ இன்னைக்கு நாம பேசிட்டு இருந்ததுல இருந்து முக்கியமா எடுத்துட்டு போற வேண்டிய விஷயம் இதுதான்.
ம்
நம்பிக்கைவாதமும் அவநம்பிக்கைவாதமும் முக்கியம்தான். ஆனா அதுக்கப்பால யதார்த்தமான மதிப்பீடுகளோட செயல்படுறதுக்கும் தயாராகிறதுக்கும் அது மூலமா விளைவுகளை நமக்கு சாதகமா மாத்திக்கிறதுக்கும் உதவுற இந்த நடைமுறைவாதம்ங்கிறது ஒரு சக்தி வாய்ந்த பார்வை.
ஆமாம்,
இது வெறும் மனநிலை பத்தினது மட்டும் இல்ல, இது ஒரு செயல்பாட்டு அணுகுமுறை. இதன் அர்த்தம் என்னன்னு இப்ப உங்களுக்கு புரியுதா?
இங்க ஒரு சுவாரஸ்யமான சிந்தனை வருது பாருங்க.
சொல்லுங்க.
இந்த கட்டுரை பெரும்பாலும் பிசினஸ், ஸ்டார்ட் அப் பத்தி பேசுது.
ஆமா
ஆனா வாழ்க்கையோட மத்த பகுதிகள்ல உங்க பர்சனல் ப்ராஜெக்ட்ஸ், முக்கியமான முடிவுகள், இல்ல ஒரு புது ஸ்கில் கத்துக்கிறது, ம் இந்த மாதிரி விஷயங்கள்ல இந்த நடைமுறை பார்வைய, அதாவது வரப்போற சவால்களை எதிர்பார்க்கறது, உங்க அனுமானங்களை நீங்களே சோதிச்சு பார்க்கறது, ஒருவேளை இப்படி நடந்தான்னு தயாராகிறது, இதையெல்லாம் பயன்படுத்துறது உங்களுக்கு எந்த அளவுக்கு உதவியா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஆமா ம் இது யோசிக்க வேண்டிய விஷயம்தான்.
ஆமா, இது ஒரு முக்கியமான கேள்வியை எழுப்புது. இத பத்தி நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன்.